இன்று சென்னை கலைவாணர் அரங்கில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி எட்டு இளைஞர்களுக்கு அரசு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க Stalin வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
இந்த நிகழ்ச்சியில் மற்றொரு சிறப்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு பணியாணை வழங்க இருக்கோம். கழகம் ஆட்சிக்கு வந்த முதல்ல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகமாக உருவாக்கிட்டு வரோம். முதலீட்டாளர் மாநாட்டின் மூலமாக பல்வேறு புதிய தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு வருது. இதுவரை அறுபதாயிரத்து ஐநூற்றி அறுபத்தேழு இளைஞர்களுக்கு அரசு பணி நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உள்ளிட்ட பல்வேறு அரசு தேர்வாணைய முகமைகள் மூலமாக இருபத்தேழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் மேலும் ஐம்பதாயிரம் புதிய பணியிடங்கள் நிரப்பப்படும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள்ள பத்தாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக தான் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பணியிடங்களுக்கு தேர்வாணையர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுது. பணி நியமனம் பெற்றவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பணி நியமன ஆணைகள் பெற்றுள்ள இளைஞர்கள் உங்களை நாடி வரும் பொதுமக்களுக்கு அரசின் சட்ட வரையறைக்கு உட்பட்டு அவர்களின் குறைகளை களைய முழு ஈடுபாட்டுடனும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.